இது தாவீதுடைய சங்கீதம். நம்ம யாருக்காக காத்திருக்கோம்னா கர்த்தருக்காக காத்திருக்கணும். நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களை கூட தேவனுடைய சமூகத்துல சொல்லும் போது நம்ம அவசரப்படக்கூடாது. என்ன ஆண்டவரே நீங்க சும்மா இருக்கீங்க, நான் எவ்வளவு நாள் தான் கேட்டுட்டு இருக்கேன், என்னோட விண்ணப்பத்திற்கு நீங்க பதில் தரலன்னு நம்ம அவர் மேல கோவப்படுறோம் இல்லையா? அது கூடாது. தாவீது ஒவ்வொரு காரியங்களை கூட அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவங்க தேவனுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கும்போதுதான் தேவன் நம்ம அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். நம்ம மனுஷன் இல்லையா, நம்ம என்ன நினைக்கிறோம், என்னடா ஒவ்வொரு செயல் கூட நம்மளை மீறி போய்கிட்டே இருக்கு நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் அதுக்கேற்ற நேரம் வரும்போது நிச்சயமா அதை செயல்படுத்துவார். அவர் எப்படி கேட்கிறாரா, பொறுமையுடன். நம்ம பொறுமையா காத்திருக்கும் போது அவர் என்னிடமாய் தேவன் நம்ம கிட்ட சாயும் போது எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். கர்த்தர் நம்ம கிட்ட ஒவ்வொரு காரியங்கள் வந்து கேட்கிறாரு, உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செய்யறேன். மனுஷன் கூட இந்த வார்த்தையை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா மனுஷன் ஒவ்வொரு நாளும் மாறுகிற மனசு. தேவன் ஒரு நாள் ஒருபோதும் மாறாதவர். நம்மளுடைய கதறல்களை கேட்கிறவர் ஆண்டவர் மட்டும்தான். நம்ம தூக்கத்துல கூட அழுவோம் இல்லையா, நம்மளுடைய கண்ணீர் வந்து ஒரு நாள வீண் போகாது. தேவனுக்கு அந்த கண்ணீருக்கு தெரியும் எப்போ எந்த நேரத்துல பதில் தருவதை கண்டிப்பா தருவார். நம்ம தாவீது போல கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருப்போம். நமக்கு எப்பயுமே அவசரம் தானே, ஒரு காரியம் செஞ்ச உடனே செய்யணும்னு நினைப்போம். ஆனா தேவன் அப்படி இல்லை, அவசரப்படாதீங்க, அந்த நேரம் வரும்போது நிச்சயமாக எல்லாவற்றையும் மாற்றி நேர்த்தியாக செய்வார். நமக்கு நினைப்பதற்கு மேலாக தேவன் ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போது ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கும். இது எப்படி நடந்தது? கர்த்தரால் நடந்தது. அதே சங்கீதத்தை கூட, என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்கள் நிமித்தம் செய்த உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லிவிட முடியாது. நான் அவைகளை சொல்லி அறிவிக்க வேண்டுமானால் அவைகள் எண்ணிக்கைக்கு மேலானவைகள். தேவன் நம்மளை கொண்டு பெரிய அதிசயங்கள் செய்வார். நம்ம நினைக்கிறோம்ல, என்னடா நம்ம வந்து நம்ம இப்படியே இருக்கிறோம், ஆனா மத்தவங்களுக்கு முன்பாக நம்ம ஒரு இலக்காரமா நினைப்பாங்க, அற்பமா நினைக்கிறாங்கல்ல. நிச்சயமா அப்படி இல்ல. தேவன் பார்வைக்கு நம்ம விசேஷமானவர்கள். அவங்க மூலம் நம்மள ஒரு அற்புதத்தை செய்யும் போது அவங்க தேவனை நம்புவாங்க. எப்படா இவங்க பலவீனமா இருந்தாங்க, இன்னைக்கு நடக்கிறாங்கன்னா அது கர்த்தர் செய்த அற்புதம். அவங்க அறிவாங்க எப்படி இதெல்லாம் ஆயிடுச்சு. ஆனா அவங்களுக்கு தெரியாது நம்மோட பெரிய தேவன் நம்மோடு இருக்கிறார். நமக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் ஒரு யோசனை சொல்லுவாங்க இல்லையா? அந்த யோசனை வந்து மனுஷன் கூட நம்மளை வீழதான் வைப்பான். ஆனா கர்த்தர் நம்மளை தூக்கி எடுக்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் நம்மளோட தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது மனுஷன் நமக்கு என்ன செய்வான்? தாவீது ஒவ்வொரு நாளும் கூட கர்த்தருடைய கரத்தை பிடிச்சாங்க. கர்த்தருடைய கரம் வந்து அவர் விலகாது. நம்ம பிடிச்சா நிச்சயமா கை விட்டுடுவோம். கர்த்தர் நம்மளை பிடிக்கும் போது தேவன் ஒரு நாள் ஒருபோது நம்ம விடாம பாதுகாக்கிறவர். நம்ம எல்லா விஷயத்திலும் கூட தேவன் கிட்ட ஆலோசனை கேட்கணும். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும்ப்பா, நீங்க எனக்கு சொல்லுங்க. நீங்க சொன்னாதான் ஆண்டவரே அந்த யோசனை எங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா மாறும். நம்ம அவசரப்படாம தேவன்கிட்ட முழு பொறுப்பை ஒப்படைச்சிருவோம். சத்துருக்கள் கூட நம்மளை பார்த்து நான் நீ இன்னும் வெக்கப்படுவேன்னு வேதனை. ஆனா தேவன் நம்மளை அவரோட அற்புதங்கள் செய்து நம்மளை ஒவ்வொரு நாளும் விவரிக்க முடியாத அற்புதங்களா நம்ம நிரப்புவார். கர்த்தர் வந்து நம்மளை ஒரு நாளும் ஒருபோதும் கைவிடாத நேசர். ஒரு தகப்பனை தகப்பன் நம்ம அவருதான், நம்ம மார்போடு அணைக்கிறவர் அவருதான், நம்மளை கண்ணீரை துடைக்கிறவர் அவருதான். ஆனா தேவன் நம்மளை மறக்க மாட்டார். மனுஷன் மறந்தாலும் கர்த்தர் ஒரு நாளும் ஒருபோதும் மறக்காம நம்ம அற்புதங்களா நடத்தி அதிசயமாக நடத்துவார். இது எப்படி நம்ம கொண்டு விவரிக்க முடியாது. ஆண்டவரே, எனக்கு எப்படி ஆண்டவர் இந்த அற்புதம் நம்ம சொல்ல முடியாது. நம்மள எந்த எக்ஸ்பிளைனும் பண்ண முடியாத அளவுக்கு கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் உயர்த்திக்கிட்டே இருப்பாரு, மேன்மையா படுத்துவாரு, அற்புதங்க செய்வாரு. தாவீதோட கர்த்தர் நம்மோடு இருப்பார். எல்லா நாளிலும் நம்ம கர்த்தரே நம்புவோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த சங்கீத கூட தேவன் ஆசீர்வதிப்பாரா.